அரவிந்த் சாமி பட தயாரிப்பாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அரவிந்த் சாமி நடித்த பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பட தயாரிப்பாளருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பட தயாரிப்பாளருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரவிந்த் சாமியின் பட தயாரிப்பாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அரவிந்த் சாமி நடித்து வெளிவந்த பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பட தயாரிப்பாளருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, தற்போது பட தயாரிப்பாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நடிகர் அரவிந்த் சாமி நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் பாஸ்கர் ஒரு ராஸ்கல் படம் வெளியானது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தனக்கு வழங்க வேண்டிய சம்பள பாக்கி முப்பது லட்சம் ரூபாயை வழங்கவில்லை எனவும் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் டிடிஎஸ் வரி செலுத்தப்படவில்லை எனவும் பட வெளியீட்டுக்காக பெற்ற முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடனை திருப்பித் தரவில்லை என கூறி பட தயாரிப்பாளரான முருகன் குமாருக்கு எதிராக நடிகர் அரவிந்த் சாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மொத்தமாக அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை பதினெட்டு சதவிகித வட்டியுடன் நடிகர் அரவிந்த் சாமிக்கு வழங்க வேண்டும் எனவும் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை டிடிஎஸ் வரியை வருமான வரித்துறைக்கு செலுத்த வேண்டும் எனவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உத்தரவிடுகிறது. இந்த உத்தரவின்படி தொகையை வழங்காத காரணத்தினால் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்த உத்தரவிடக் கோரியும் தயாரிப்பாளருக்கு சொந்தமான சொத்துக்களை அறிவிக்க உத்தரவிடக் கோரியும் நடிகர் அரவிந்த் சாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு மற்றொரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது சொத்துக்களை அறிவிக்க வேண்டும் என பல தயாரிப்பாளருக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கானது நீதியரசர் வேல்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சொத்து விவரங்களை தாக்கல் செய்துவிட்டதாகவும் தனக்கு சொந்தமாக எந்த விதமான சொத்துக்களும் இல்லை என தயாரிப்பாளர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. சொத்து எதுவுமே இல்லை என்றால் திவாலானவர் என அறிவித்து இந்த கைதை தவிர்க்கலாம் என தெரிவித்த நீதியரசர் சொத்து விவரங்களை தாக்கல் செய்ய காலதாமதம் செய்ததாக கூறி தயாரிப்பாளருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் சொத்துக்களை அறிவிக்க கோரிய மனு மீதான விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். வினோத்.
நடிகர் அரவிந்த் சாமிக்கு சம்பள பாக்கியை வழங்காத பட தயாரிப்பாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.